ஹாய் வியூவர்ஸ், கொத்தவரங்காய் பொரியல் செய்ய போகிறோம். ஒரு இரநூறு கொத்தவரங்காய் நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அதுக்கடுத்து வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டாச்சு. கொஞ்சோண்டு வடகம் போட்டிருக்கேன். இப்போ கடுகு பொரிய போகுது. Ilanji Official channel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடுகு பொரிக்குது. அடுத்தது கருவேப்பிலை போடுறேன். அடுத்து கிள்ளி வச்சுருக்க மிளகா, வர மிளகா மூணு மிளகா போட்டாச்சு. நல்லா செவக்கிற மாதிரி வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க பூண்டு ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறது போட்டுறணும். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. நல்லா கம கமன்னு வாசம் வருது. பூண்டு, கருவேப்பிள்ளை, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வாசம் வருது. இப்போது பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தவரங்காயை அதில் எடுத்து போட்டாச்சு. போட்டுட்டு வாணலியில் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போது தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடணும். கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்க ஜீரக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், தேவையான கல் உப்பு போட்டாச்சு. இப்போது கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஜீரக மிளகுத்தூளும் போட போகிறேன். இப்போது சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ ஜீரக மிளகு சேர்த்து அரைச்சி வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் ஜீரக மிளகுத்தூள் போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இந்த கொத்தவரங்காய்க்கு தேவையான அளவு தண்ணி நான் வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கிளறி விட்டுட்டு வேகிற அளவுக்கு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுறணும். நீரெல்லாம் சுண்டி போயிருக்கும். இதில் உப்பு காரமெல்லாம் நல்லா சார்ந்திருக்கும் கொத்தரங்காயில். இந்த கொத்தரங்காய் மிகவும் ருசியானது, சத்து அதிகம் உள்ளது, நார்ச்சத்து அதிகமாக கிடைக்கும். சிறியவர்லேருந்து பெரியவர் வரைக்கும் அனைவருமே சாப்பிடலாம். Ilanji Official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.